மிக முக்கியமானது மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டி. யாருக்கிட்ட போய் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்ககிட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் தான் இந்தியாவில் வந்து அதை வெளியிடுறாங்க. அதுக்கு ஒரு முப்பது ஆண்டுகள் தான் வரலாறு இருக்குது அப்படின்னு. அதை தவிர்த்துட்டு நீங்கள் முதல்ல ரிட்டர்னை மட்டும் பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அது ஒரு தவறான முடிவாக போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. நிறையா பேர் பண்ணுற தப்பு இதுதான். Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் P.C. Balasingh, நிதி ஆலோசகர். நாம் வந்து தொடர்ந்து முதுமையில் நிதி நலன் பற்றி பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோவில் வந்து குறிப்பாக மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டி பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சென்ற வீடியோவில் வந்து நான் பல இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னேன். குறிப்பாக உங்களுக்கு நான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை வந்து அறிமுகப்படுத்தினேன். அதில் மிக முக்கியமானது மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டி. யாருக்கிட்ட போய் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்ககிட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்க இந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டியில் தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு ஏன் காரணம், என்ன காரணம் அப்படின்னா அவங்க கூகுளில் போய் சர்ச் பண்ணுவாங்க, பெஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சர்ச் பண்ணும்போது எந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் அதிக லாபம் கொடுத்துருக்கோ அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் தான் வரிசைப்படுத்தப்பட்டிருக்கும். அஃப்கோர்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டி தான் அதிக லாபம் கொடுத்துருக்கோம். இந்த ஈக்விட்டி அப்படிங்கிறது வந்து எங்கேருந்து வருது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஈக்விட்டிங்கிறது ஷேர் மார்க்கெட்டில் வந்து முதலீடு பண்ணுகின்ற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். ஃபர்ஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னால் என்னன்னு பார்த்துடலாம், அது ரொம்ப முக்கியம் இல்லை. நம்ம அதை பார்க்காமயே வந்து மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டினா என்ன, மியூச்சுவல் ஃபண்ட் டெட்டுனா என்ன, லிக்விட்னா என்னன்னு பார்த்துட்டு இருக்கோம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னால் என்னன்னு பார்த்துடலாம். ஏன்னா பெரும்பான்மையோருக்கு அது தெரிந்து தெரிந்திருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஒரு ஒரு ரீசென்ட்லி புதுசான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் தான் இந்தியாவில் வந்து அதை வெளியிடுறாங்க. அதுக்கு ஒரு முப்பது ஆண்டுகள் தான் வரலாறு இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னால் என்ன அப்படின்னா, இப்போ நாம் வந்து பங்குச்சந்தையில் ஈடுபடணும் இல்லை ஒரு பாண்டு மார்க்கெட்டில் ஈடுபடணும் அப்படின்னா நமக்கு நேரடியாக போய் ஈடுபடுவது சிரமமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். பங்குச்சந்தையை எடுத்துப்போம். பங்குச்சந்தையில் ஈடுபடணும்னா முதல்ல நமக்கு பங்குச்சந்தையை பற்றி நன்றாக தெரிந்திருக்கணும், அதில் ஈடுபடுவதற்கான நேரம் இருக்கணும், ஆர்வம் இருக்கணும், மிக முக்கியமாக பங்குச்சந்தையோட ஏற்ற இறக்கத்தை தாங்கக்கூடிய மன சக்தி இருக்கணும். இது எல்லாம் நமக்கு இருந்தால் நம்ம நேரடியாக பங்குச்சந்தையில் ஈடுபடலாம். இது இல்லை அப்படின்னா நமக்கு இருக்கிற அருமையான வாய்ப்பு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னால் என்னென்னா, நம்மை போன்ற எளியோர்கள் ஒரு ஃபண்ட் மேனேஜர் கிட்ட பணத்தை கொடுப்போம். அந்த ஃபண்ட் மேனேஜர் நம்ம சார்பாக அது பங்குச்சந்தையோ இல்லை ஒரு பாண்ட் மார்க்கெட்டோ அங்கே போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணி லாபமோ நட்டமோ, நட்டமும் வரும், அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம் வந்து பதினஞ்சு சதவீதம் இருபது சதவீதம் லாபம் அடையணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நாம் ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஸோ அதில் லாபமோ நட்டமோ அந்த ஃபண்ட் மேனேஜர் நமக்கு எடுத்து கொடுப்பாரு. நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம பணத்தை கொடுக்கணும். அவர் மார்க்கெட்டில் பணத்தை போட்டு வச்சிருப்பாரு. நமக்கு எப்போ தேவையோ அப்போ நம்ம போய் அவர்கிட்ட எனக்கு பணத்தை கொடுங்கன்னு கேட்கணும். அவர் போட்டு வச்சிருந்த அந்த முதலீட்டை வந்து விற்று அதில் வர்ற பணத்தை நம்ம கிட்ட எடுத்து கொடுப்பாரு. அவர் கையில இருந்துலாம் கொடுக்க மாட்டாரு. நம்ம பணம் மார்க்கெட்டில் இருக்கும், மார்க்கெட்டில் அது வளர்ந்துருந்து தான் நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், இறங்கியிருந்தா நஷ்டம் கிடைக்கும். இந்த அளவுக்கு நம்ம புரிஞ்சிடலாம். இதில் மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டி அப்படிங்கிறது ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்கின்ற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். நம்மெல்லாம் அவர்கிட்ட பணம் கொடுத்தோம்னா அவர் என்ன பண்ணுவார், ஷேர் மார்க்கெட்டில் போயிட்டு எதெல்லாம் நல்ல ஷேராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்குவார். ஒரு குறிப்பிட்ட ஷேர் வாங்க மாட்டார், ஒரு பத்து ஷேர் இருபது ஷேர் அப்படின்னு ஒரு போர்ட்ஃபோலியோவை கிரியேட் பண்ணுவார். என்ன வாங்கணும் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு அவர்கிட்ட ஒரு பெரிய டீம் இருக்கும், பெரிய டூல்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. இந்த ஷேர் வந்து இவ்வளோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு, இதை இப்போ வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு நிறைய விஷயங்கள் அவருக்கு எளிமையாக தெரியும். இது நம்ம தனிநபராக பண்ணும்போது இந்த விஷயங்கள்லாம் நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அவர் ஒரு எக்ஸ்பர்ட், அவர் ஒரு எக்ஸ்பர்ட் டீம் வச்சிருப்பாரு. அவர் ஒரு ப்ரொஃபஷனலுங்கும் போது அவரோட முழு நேரத்தையும் இதுக்கு தான் செலவு பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். ஸோ ஷேர் மார்க்கெட்டில் அந்த பணத்தை முதலீடு செய்வதனால், ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்யும் போது ஒரு நிறுவனத்தோட முதலாளியாக நம்ம ஆயிடுவோம். அதில் இருக்கிற எல்லா முதலாளியும் ஈக்குவல் அப்படிங்கிறதுனால தான் இதுக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டி அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ஸோ இது ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுவதால், ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்யப்படுவதால் இந்த ஈக்விட்டி அப்படிங்கிறது அதிக அளவில் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். சில ஃபண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருபது சதவீதம் இருபத்தஞ்சி சதவீதம் ஒரு பத்து வருடம் பதினஞ்சு வருடம் ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருக்கு. ஸோ அந்த அளவுக்கு பெரிய ரிட்டர்ன்ஸ் வந்து இதில் வரும். ஏன்னா ஷேர் மார்க்கெட் தான் வந்து ஒரு பொருளாதாரத்தோட நேரடியாக தொடர்புடைய ஒரு மார்க்கெட் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய பொருளாதாரம் நன்றாக இருந்தால் அது ரிஃப்ளெக்ட் ஆகிற முதல் இடம் ஷேர் மார்க்கெட். அப்போ ஷேர் மார்க்கெட்டில் நம்ம பணம் போட்டிருந்தா அப்படின்னா நமக்கு நிறையா பணம் கிடைக்கும். ஸோ இதுதான் அடிப்படை கண்டிஷன். இந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டியில் பல வகைகள் இருக்குது. அது ஒரு கம்பெனி அந்த நிறுவனங்களுடைய சொத்து மதிப்பை வச்சு small cap, mid cap, large cap அப்படின்னு சொல்லுவாங்க. லார்ஜ் கேப் அப்படின்னா ஒரு பதினஞ்சாயிரம் கோடிகளுக்கு மேலே இருக்கிற சொத்துக்கள் இருக்கிற கம்பெனியை லார்ஜ் கேப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐடிசி, ரிலையன்ஸ், இன்ஃபோசிஸ் இவர்கள்லாம் வந்து பெரிய நிறுவனங்கள். ஸோ அதில் முதலீடு பண்ணுறதை வந்து லார்ஜ் கேப்பும்பாங்க. அதுலேருந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற கம்பெனி வேல்யூவேஷன் வந்து மிட் கேப் அப்படின்னு சொல்லுவாங்க. சிறிய கம்பெனிகளை வந்து ஸ்மால் கேப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மூன்று வகை இருக்குது. இந்த மூன்றும் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாதிரி ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். ஒரு போன வருடத்துக்கு முன்னாடிலேருந்து ஒரு மூணு வருடம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப் வந்து அது அபரிமிதமான ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்தது. வருடம் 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 முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் அப்படிங்கிற ஒரு ரிட்டர்ன் கொடுத்தது. ஆனால் கடந்த ஒரு வருடம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு லார்ஜ் கேப்பு ஒரு பத்து சதவீதம் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸ்மால் கேப் மைனஸ் ஃபைவ் பர்சன்டேஜில் இருக்குது கடந்த ஒரு வருட ரிட்டர்ன். ஸோ இந்த large cap, mid cap, small cap அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு ஒவ்வொரு கேப் வந்து நமக்கு அதிக ரிட்டர்ன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது இப்படி ஒரு வகை பிரிச்சிருக்காங்க. இதை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது வந்து மல்டி அசட்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் இருக்குது. மல்டி அசட்ஸ்னால் அவங்க வந்து இதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. நம்மளுடைய ஈக்விட்டிலையும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. டெட்டுன்னு சொல்லுவோம், அதை நம்ம அடுத்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். அதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இப்படி ப பல்வேறு இதில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இதை மல்டி அசட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை தவிர்த்து ஃபோக்கஸ்டு ஃபண்டுன்னு இருக்குது. அது வந்து குறிப்பிட்ட ஒரு முப்பது ஸ்டாக்கு நாற்பது ஸ்டாக் அந்த மாதிரி எடுத்து அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. தீமட்டிக் ஸ்கீம்னு இருக்குது. நீங்கள் வந்து பேங்கிங்கில் இருந்தீங்கன்னா நீங்கள் பேங்க் நல்லா போகும்னு நினச்சிங்கன்னா அதில் மட்டுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒரு வருடத்துக்கு முன்பு டிஃபென்ஸ் கம்பெனிலாம் பெரிய அளவில் வளர்ச்சி அடைய போகுதுன்னு சொல்லிட்டு டிஃபென்ஸ் சார்ந்த அந்த ஃபண்டுலலாம் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு வகைகள் வந்து இருக்குன்னு சொல்லலாம். இதில் மல்டி கேப்பு இருக்குது, ஒரே ஃபண்டில் வந்து மல்டி கேப் இருக்குது. ஸோ அவங்க லார்ஜ் கேப்பும் வச்சுப்பாங்க, மிட் கேப்பும் வச்சுப்பாங்க, ஸ்மால் கேப்பும் வச்சுப்பாங்க, ஃப்ளெக்ஸி கேப் இருக்குது. அவங்க இஷ்டத்துக்கு இதில் ரேஷியோஸ்லாம் மாற்றுவாங்க. இப்படி பல்வேறு வகையான வகைகள் வந்து இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய தனிப்பட்ட விருப்பமாக தாண்டி ஒவ்வொருத்தரும் சந்தையுடன் தங்களை தொடர்பு படுத்தி கொண்டால் மட்டும்தான் பணத்தை வந்து அதிக அளவில் பயன்பெறும். அப்படி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது இந்த ஃபண்ட்ஸ் இவ்வளோ வகைகள் இருக்கே, இதில் நமக்கு எது வந்து ஏற்ற வகை அப்படிங்கிறத தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதை தவிர்த்துட்டு நீங்கள் முதல்ல ரிட்டர்னை மட்டும் பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அது ஒரு தவறான முடிவாக போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. நிறையா பேர் பண்ணுற தப்பு இதுதான். இது நான் இந்த தப்பை வந்து நம்ம முதியோர்கள் இளையோர்கள்னு பார்க்க வேணாம். மார்க்கெட்டுன்னு வந்துட்டாலே எல்லாருக்கும் கண்ணில் இருக்கிறது அதிக ரிட்டர்ன் தான். எல்லாரும் ரிட்டர்னை மட்டும் தான் பார்க்குறாங்களே தவிர நாம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு எடுத்துக்கிட்டால் அதில் ரிட்டர்ன் மட்டும் பார்க்கக்கூடாது, ரிஸ்கையும் பார்க்கணும். ரிஸ்க்கை தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். நம்மளோட சொத்தை ஃபஸ்ட்டு பாதுகாத்து கொள்ள வேண்டும். நீங்கள் பாதுகாத்து கொண்டால் அந்த அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து தானாகவே வளர்ச்சி அடையும். நீங்கள் பெருசாக எதுவும் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஸோ நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா அதில் ரிஸ்க் பார்க்கணும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டோட ரிஸ்க் மட்டும் கிடையாது, உங்களுடைய ரிஸ்க் ப்ரொஃபைல் எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாம், அதை இன்வெஸ்ட் பண்ணலாமா கூடாதா, என்ன மாதிரியான அலோகேஷன்ஸில் பண்ணலாம், இந்த விஷயம்லாம் பார்த்துட்டு நீங்கள் அதோட பொருத்துனதுக்கு பிறகு தான் இந்த மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வந்து தேர்ந்தெடுக்கணும். ஸோ நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம இதை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இதில் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால், சந்தேகங்கள் இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதுக்கு நாங்கள் பதில் அளிக்கிறோம். Poongaatru நேயர்களுக்கு நன்றி.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.